tamilnadu ல எவ்வளோ காளி கோயில்கள் இருக்குங்க. ஆனால் இவற்றில் மிகவும் பிரபலமான ரொம்ப வித்தியாசமான ஒரு காளி கோவில்னா இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு கோவில் தாங்க. ஒரு சிவதலத்துக்குள்ள மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காளி கோவில் இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயும் ஒரு சிவதலத்துக்குள்ள ஒரு காளி கோவில் இருக்கிறதா நான் வந்து கேள்விப்படல. உங்களுக்கு தெரிஞ்சாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ அந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி அந்த கோவிலுக்கு போகணும், வேற என்னென்ன சிறப்புகள்லாம் அந்த கோவிலில் இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கோவில் villupuram மாவட்டம் thiruvakkarai வக்ரகாளியம்மன் கோவிலை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திருவக்கரையானது திண்டிவனம், புதுச்சேரி, villupuram இந்த மூன்று ஊர்களுக்கும் மத்தியில் தாங்க இந்த திருவக்கரை அமைஞ்சிருக்கு. இதுதாங்க கோவிலினுடைய முகப்பு. அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை சந்திர மௌலீஸ்வரர் வக்ரகாளியம்மன் திருக்கோவில். அப்படியே வாங்க கோவில் உள்ள போயிட்டு பார்ப்போம். கோவில் உள்ள போகும்போது ஒரு பெரிய மண்டபம் நம்மளை வரவேற்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரியான தீபம் ஏற்றி இங்கே வழிபடணும், எந்தெந்த தீபம் ஏற்றினா என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்கு இங்கே ஒரு போர்டு இங்கே வச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ள யாரு காலடி எடுத்து வச்சாலுங்க அடுத்த நிமிஷமே அவங்களுடைய பூர்வ ஜென்ம பாவத்திலிருந்து எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நீங்கிடும் அப்படின்றது இங்க வர பக்தர்களுடைய நம்பிக்கையா இருக்குங்க. இது வந்து சிவன் கோவிலா இருந்தாலும் இந்த வக்ரகாளியம்மனுடைய சிறப்புனால இந்த தலம் வந்து ஒரு சக்தி தலமா போற்றப்படுது. இந்த கோவிலானது தேவார பாடல் பெற்ற தலங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. தொண்டை நாட்டின் 30வது தலமா இருக்கு. ஸோ அப்படி பார்க்க போனா இந்த கோவில் ரொம்ப பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுகளும் இங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதாங்க கோவிலினுடைய 7 நிலை ராஜகோபுரம். ரொம்ப பிரம்மாண்டமா கோவிலுக்கு முன்னாடி நமக்கு இங்க காட்சி கொடுக்குது. இதை தாண்டி நம்ம உள்ள போனோம்னா இந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலேயே அந்த வக்ரகாளியம்மனுடைய சன்னதி இருக்குங்க. ஸோ பொதுவாக சிவன் கோவிலில் ராஜகோபுரம் தாண்டி நந்தி இருக்கும், நந்திக்கு அப்புறம் கோவில் இருக்கும். அதே போல் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சிவதலங்களில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெளியிலேருந்து பார்த்தாலே சிவனை நம்ம வழிபடுற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். நான் இங்கே மட்டும் இது வந்து ஒரு பரிகார தலம் அப்படின்றதுனால ரொம்ப மாறுபட்டு வித்தியாசமாக ஒவ்வொரு திசையில், அதாவது ஒன்றோடு ஒன்று விலகி இருக்கும். நந்தி, கொடிமரம், உள்ள இருக்க அந்த மூலவராகிய சிவலிங்கம், இது எல்லாமே ஒன்னோடு ஒன்று விலகி இருக்கும். ஸோ அதனாலேயே இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு பெற்றிருக்கு. இப்போ நாம அந்த வக்ரகாளியம்மனை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கு. இதுதாங்க அந்த வக்ரகாளியம்மன் கோவிலுக்கு போகிற வழி. ஸோ போகிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வக்ராசுரன் வழிபட்ட அந்த சிவலிங்கம் வந்து இங்கே இருக்குது. அதை வந்து வக்ரலிங்கம் அப்படின்னு இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இது இருக்கு பாருங்க, அந்த நேராக தெரியுது பாருங்க, அதுதாங்க அந்த வக்ரகாளியம்மனுடைய சன்னதி. இங்கே உள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த லெஃப்ட்ல இருக்கு பாருங்க, இதுதான் அந்த வக்ர லிங்கம், அதாவது வக்ராசுரன் வழிபட்ட அந்த லிங்கம். வக்ராசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் சிவனை வேண்டி தவம் இருந்து தன்னை யாரும் அழிக்க முடியாத ஒரு வரத்தை வந்து சிவனிடமிருந்து வாங்குறான். தன்னுடைய தவத்தின் பலனால தேவர்கள் எல்லாரையும் துன்புறுத்துறான். ஸோ இதை பார்த்த தேவர்கள் சிவனிடம் போய் முறையிட சிவன் பெருமாள் கிட்ட சொல்லி இந்த வக்ராசுரனை வதம் பண்ண சொல்றாரு. பெருமாளும் இந்த வக்ராசுரனை வதம் பண்றாரு. இந்த வக்ராசுரனுடைய தங்கை துர்முகி, அவளும் கொடுமைகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த துர்முகிய வதம் பண்றதுக்கு பார்வதி தேவிய அனுப்புறாரு. ஆனா அந்த துர்முகி நிறைமாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. அந்த துர்முகியினுடைய வயிற்றை கிழிச்சு அந்த சிசுவை எடுத்து தன்னுடைய காதுல குண்டலமா மாட்டிக்கிட்டு இந்த துர்முகிய பார்வதி தேவி வதம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கோலத்துல தான் இந்த வக்ரகாளியம்மன் இந்த சன்னதியில காட்சி தராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வரலாற்று சிறப்புகள் இந்த கோவில்ல இருக்கு. அதே போல இந்த கோவில்ல குண்டலினி மாமுனிவர் அப்படின்றவருடைய ஒரு சமாதி இருக்குங்க. அவர் இந்த கோவில்ல ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. இந்த வக்ராசுரன் துர்முகி அவங்களுடைய தாத்தா தான் இந்த குண்டலினி முனிவர் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல இந்த கோவிலுக்கு நிறைய வரலாற்று சிறப்புகள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் இப்ப சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் தவறு இருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இதில் என்னென்னம்மா பண்ணுவாங்க? இது வேண்டுதல் முறை என்னம்மா அதுக்கு இந்த இடத்துக்கு?
குழந்த இல்லைன்னா
ஆ,
குழந்த நான் செய்து வந்து வைக்கிறேன், அதுமாரி யானை கட்டி போட்டு போனால் குழந்த இருக்கும்.
இந்த குழந்த மாதிரி சிலை செஞ்சு வந்து வைக்கிறது. ஆ
குழந்தைய எடுத்து வந்து அதுமாரி செய்து ஆர்டர் கொடுத்து செய்து எடுத்து வந்து வைப்பாங்க.
ஆ, குழந்த வேறு என்னென்ன மாதிரியான வேண்டுதல்மா இருக்கு?
ஆமாம். கல்யாணம் ஆகலைன்னா கவுரு வாங்கி கட்டி போவாங்க.
ஆ,
இதுமாரி தோஷம் இருக்கிறவங்க நாகதோஷம் எடுத்தாந்து வைப்பாங்க.
நாகதோஷத்துக்கும் அங்கே பரிகாரம் உண்டுங்க. இது என்ன அம்மன் அது எங்கே இருக்கிறது? இது நாகாத்தம்மன்.
இது வந்து தீபலட்சுமி, நாகம்மா, வக்கரகாளியம்மா 3 பேர். அந்த அம்மாவுக்கு அக்கா தான் உள்ளே இருக்கிறாங்க.
ஓகே, சரிங்க.
எல்லாமே இங்கே தான்.
இது எந்தெந்த டைமில் நடக்குங்க இந்த மாதிரி பூஜை? எந்த ராகுகால பூஜை.
ராகுல பூஜை தான் முடி
ஆ,
அப்படியே வாங்க கோவில் உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸோ கோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நந்தி சிலை இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோவிலில் ஒன்றோடு ஒன்று விலகிதாங்க காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படியே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. ஸோ துவார கணபதி அப்படின்னு இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு விநாயகர் கோவில். கோவில் உள்ளே வந்ததுமே வலது பக்கத்தில் வடிவாம்பிகை அம்மன் சன்னதி இருக்குங்க. ஸோ அதோ தெரியுது பாருங்க, அதோ தெரியுது பாருங்க, அதுதாங்க சந்திர மௌலீஸ்வரர் இருக்கும் சன்னதி. ஸோ நாம வீடியோ உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியாது. இந்த உள்ளார இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கமானது முகம் அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 3 முகங்களோட இந்த சிவலிங்கம் காட்சி அளிக்குது. ஸோ எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவில்ல இருக்கு.
பக்கத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தல விருட்சமான வில்வமும் வன்னி மரமும் இந்த இடத்துல இருந்ததுங்க. இந்த வில்வ மரத்தில் குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டுற வேண்டுதல் முறை இந்த வில்வ மரத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஏகப்பட்ட தொட்டில்கள் இந்த இடத்துல கட்டி வச்சிருக்காங்க.
இங்கே வந்து ரெண்டு மரம் இங்கே பக்கத்து பக்கத்து இங்கே ஒரு விசேஷம்.
ஒன்று வில்வம், ஒன்று வில்வம், ஒன்று வன்னி.
ஆனால் இங்கேயும் கட்டுவோம் வன்னி. ஒரு சில கோயில் வந்து வில்வ மரம் எல்லா கோயிலையும் பார்க்கலாம், வன்னி மரம் இருக்காது.
ஆ, வில்வத்தில் வந்து குழந்தை.
இங்கே வன்னி வில்லும் பக்கத்து பக்கத்தில் அமைஞ்சது இங்கே ஒரு விசேஷம்.
ஆ,
ஆனால் இங்கே ஒரு விசேஷத்தில் இங்கேயும் கட்டுவாங்க.
சிறப்பு. ஆ.
வன்னி மரன்றது பெருமாளுக்கு வந்தவர், விநாயகர், சனி பகவான், மூணுத்துக்கும் இங்கே அமைஞ்சு போகிறோம். அது ஒரு விசேஷம். ஒரு சில கோயில் இப்போ சப்போஸ் இருந்தால் கூட முள்ள முள்ள என்ன இருக்கும்.
ம்.
இங்கே பெருமாள் இங்கே இருக்கார், விநாயகர் அங்கே இருக்கார், சனீஸ்வர பகவான், மூணுத்துக்கும் அப்படி இங்கே அமைஞ்சு போச்சு பாருங்க.
ஓகே.
அது இங்கே ஒரு படைப்பு இதில். அதனால் இங்கேயும் கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகணும் கயிறு கட்டுவாங்க.
சரிங்க.
அது அங்கேயும் பழைய காலத்து மாதிரி அங்கே கட்டுறது.
அங்கே கட்டுறது. ஓகே.
முதல் முதல் ஜோதி எந்த கோயிலில் ஆரம்பிச்சது?
ஆ, ஆமாங்க.
திருவண்ணாமலை ஜோதி கட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை அதுமாதிரி இங்கே ஆரம்பிச்சது முத முத அறிவோம்னு காளி தான் ஆரம்பித்தாலே.
திருவக்கரையில் தான். ஆ.
அதுக்கப்புறம் தான் திருவண்ணாமலை மலையனூர் அங்கங்கே.
ஓ! ஸோ இப்போ மாதம் மாதம் இங்கேயும் ஜோதி மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வைப்பீங்களா?
இங்கேயும் ஐயோ இங்கே உண்டுண்ணா. மாதம் மாதம் பௌர்ணமி ஜோதி இங்கே ஜோதி காட்டுவாங்க.
எதில் எங்கே ஏற்றுவாங்க?
அம்பாள் வக்கரகாளி பார்த்தீங்களா, அது மேலே ஜோதி காட்டுவாங்க.
ஆ ஆ ஆ.
அது பௌர்ணமி நைட்டு 12 மணிக்கு விடிய ஜனம் வந்துனே தான் இருக்கும்.
ஓ!
12 மணி விடிய விடிய ஜனம் வந்துனே தான் இருக்கும்.
ஆஹா.
பௌர்ணமி அமாவாசைக்கு மதியம் 12 மணிக்கு,
ஓகே. மதியம் 12 மணிக்கு ஜோதி வருங்க.
மதியம் இப்போ அமாவாசைக்கு மதியம் 12 மணி ஜோதி காட்டிட்டு அதோட முடிச்சுடுவாங்க.
அமாவாசையில். ஆ.
நைட்டு 12 மணி அது பௌர்ணமி. அது மாதம் மாதம் நடக்கும் அங்கே.
ஓகே ஓகே. ம்.
அவ்வளோ கூட்டம் வரும்.
நிறைய பேர் வருவாங்க. ம். இந்த இடத்துக்கு வரதுன்னா எப்படிண்ணா வரணும்?
இங்கே தேவாலயம்
இப்போ பஸ் வசதியெலாம் எப்படிங்க?
இங்கே villupuram வந்தால் இங்கே வந்துடலாண்ணா.
டைரெக்டாக பஸ்.
பாண்டி வந்தால் இங்கே வந்துடலாம்.
ம்.
அப்புறம் திண்டிவனம் சென்டரில் இருந்து
ஸோ எனி டைம் அங்கே பஸ் டைமிங்லாம் அங்கே உண்டுங்களா? உங்கள் கோயிலுக்கே பஸ் வருதுங்களா எப்படி?
திண்டிவனம் தான். திண்டிவனம் வந்துட்டிங்கன்னா 1.5 மணி நேரத்துக்கு ஒன்று பஸ் இருக்குது. villupuram வந்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் 2.5 அப்படியே.
இல்லை வேறு எங்கே வந்து வரலாங்க பஸ்ஸில் வரதா இருந்தால்? நேரடியாக பஸ் இருக்குங்களா? இல்லை வேறு எங்கேயாவது வந்துட்டு வர மாதிரி ஏதாவது பஸ் ரூட் இருக்கு?
திண்டிவனம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே பஸ் இருக்குது.
ஆ.
பாண்டி வந்துட்டுன்னா அங்கேருந்து இங்கே பெரும்பாக்கணும். 2 ரூட்டு இருக்குது பாண்டிக்கு. இங்கே அங்கே ஒரு செக் போஸ்ட் இறங்கி அங்கேருந்து இப்படி இங்கே நடந்து வர மாதிரி 5 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குது. பாண்டியில் இறங்குனா.
ம்.
villupuramத்தில் இறங்குனா அதே மாதிரி தான். villupuram bus ஒன்று இருக்குது, நேரங்கள் சொல்ல வர முடியாது. அந்த நம்பர்லாம் விட்டுட்டுனா கூட ப்ரைவேட் பஸ் இருக்குது. அது திருக்கனூர், அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் இங்கே நடுவு சென்டரில் இருக்குது. villupuram, Pandi, Tindivanam நடு சென்டரில்.
okay. திண்டிவனம் மூணுத்துக்கும் நடுவில் சென்டரில் இருக்குது.
எங்கே இறங்கினாலும் இந்த ஊர் பேர் சொன்னீங்கன்னா பஸ்ஸு.
ம். ம். இது என்ன மாதிரியான எண்ணெய்ங்கண்ணா? இது வந்து நவதானிய நவக்கிரகத்துக்கு பண்ணுறதுங்களா?
இது நவதானிய விளக்குண்ணா. நவகிரகத்துக்கு அது இங்கே ஒரு எல்லாமே இங்கே ஒரு மாற்றங்கள் சொல்ல வந்துட்டு. இன்னொன்று வந்து எல்லா சன்னிதானத்துலேயும் ஒரு இங்கே மாற்றங்கள் இருக்கும்.
ஆ.
அம்பாள் எதிராக வந்தீங்கன்னா காதில் அந்த அரைக்க சம்மாரம் பண்ணி குழந்தைக்கு காதில் கம்பளம் வச்சு மாட்டி இப்படி சாஞ்சி மேலே உட்காந்து பார்த்தீங்களா, அந்த கொடி கம்பம், நந்தி கோபுரம் எல்லாமே நேராக இருக்கும், தள்ளி தள்ளி இருக்கும்.
ஆமாங்க. வித்தியாசமாக இருக்குங்க. ஆ ஆ.
அது அங்கே அந்த அங்கே லிங்கம் ஒன்று பார்த்தீங்கன்னா வக்ராசுரன் அங்கே மாமரத்தாடில் வக்ராசுரன் வதம் பண்ண இடம், தியானம் பண்ண இடமா அது.
ஆமாங்க. ஆமாம். ஓஹோ!
வக்ரலிங்கத்தை தொண்டையில் வச்சுருந்து தியானம் பண்ணிதானா வக்ராசூரன்.
ஆஹா. ஓகே.
சூரன் வந்து உட்காரும்போது அந்த பெருமாள் போயிட்டு அந்த இது சொன்னார். பெருமாள் போய் சாப்பிடுவான் மணி ஆயிடுச்சு சொன்னார் வக்ராசூரன்ட்ட. சூரன் போய் என்ன பண்ண வக்ரலிங்கத்தை எடுத்து வெளியே வச்சுட்டு இப்போ சாப்பிட்டு வரலான்னு போனான்னா அதில் பெருமாள் வந்து வதம் பண்ணிட்டார். யார்? வக்ராசூரனை வதம் பண்ணி எதிர என்ன வக்ரலிங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, எதிர எடுத்து வச்சுட்டு போனான்ல வக்ராசூரன், பெருமாள் வந்து வதம் பண்ணிட்டார்.
வக்ராசூரனா? ம். ஆமாங்க. ம், ம், ம்.
இந்த சக்கரம் மாறு, பெருமாள் சக்கரம் மாறு டிஃப்ரெண்ட்.
ம், ம்.
இங்கே இங்கே ரவுண்ட் ஷேப், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும்.
ஓ!
இங்கே எல்லாருக்கும் இப்படி வரும்.
ஆமாங்க.
இங்கே பெருமாள் வக்ரா வதம் பண்ணிட்டு அரைக்கு அம்மா அம்பாள் வந்து அரைக்கு சம்ஹாரம் பண்ணி குழந்தைய காதில் கம்பில் வச்சு சாஞ்சமாக உட்காந்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க.
ஓ! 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 Okay, okay.
உள்ள பிரகாரம் போனீங்கன்னா பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு முகத்தோடு காட்சி அளிக்கிறாங்க.
அது லிங்கங்களா? ஓகே.
ஒரு சில கோயில் வந்து ஒரு லிங்கமாக வடிவமைக்கும், இங்கே மூன்று முகத்தோடு காட்சி அளிக்கிறார்.
Okay, okay. So லிங்கத்தில முகமா இருக்கிறது இங்க ஒண்ணு தான் ஸ்பெஷல்.
அப்புறம் முகத்தோட காட்சி. ஒரு சில லிங்கம் தெரியும் வடிவத்தில் இருக்கும், ஒரு சில கோயிலில் இங்கே முகத்தோட காட்சி அளிக்கிறார்.
முகத்தோட. ஆம். ம்.
பிரம்மா விஷ்ணு சிவன். இங்கே எல்லாமே ஒரு மாற்றங்கள் தான்.
மாற்றங்களோட இருக்கும். ம்.
பரிகார ஸ்தலம், ஆப்போசிட் டைரக்ஷன் தான் எல்லாமே இங்கே இருக்கும்.
Okay, okay, okay.
வந்துட்டு போனால் கல்யாணம் ஆகாத, குழந்தை இல்லாத, குடும்ப கஷ்டம், மன கஷ்டம், சகல தோஷங்கள்லாம் இங்கே வந்துட்டு போனால் நீங்கிட்டோம்.
நீங்கிடும்.
ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அது திரும்பி வந்தீங்கன்னா நல்ல செடியாக நீங்கள் 4 பேர்த்த கூட்டிகிட்டு வருவீங்க.
சரிங்க. ம்.
அதேமாதிரி இங்கே வருவாங்க. கொஞ்சம் நல்லா நடந்து 4 பேர்த்த கூப்பிட்டு வந்தீங்கன்னா அதே மாதிரி தான் அந்த கோயில் உருவானதுக்குள்ளேயே இப்படி தான்.
ம்.
டிவியில் பேப்பரில் எதுவுமே கொடுக்கல.
சரிங்க.
4 பேர் மூலயமா 4 8 ஆகும், 8 12 ஆகும். அப்படி உருவானது அந்த கோயில்.
ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசைக்கும் இந்த கோவிலில் தீபம் ஏற்றப்படுதுங்க. அமாவாசையில் மதியத்தில் 12 மணிக்கும் பௌர்ணமியில் இரவு 12 மணிக்கும் தீபம் ஏற்றப்படுது. அது இருக்கு பாருங்க, அந்த வெண்கல ஒரு தூண் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க, அதில் தான் அந்த தீபம் ஏற்றப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த விசேஷத்தை கூடுறாங்க ஒவ்வொரு மாதமும். வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு போங்க. இந்த கோவிலுக்கு வர்றதை பற்றின பஸ் ரூட் இல்லை வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.